என் பேர் வெங்கட்ராவ். நான் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்ருக்கேன். கிளர்க்கு தான். ஆனால் அந்த வரவு செலவு பார்க்குற பிரிவு நான். எங்கள் ஆஃபீஸில் எப்படி அப்படின்னா, நாற்பது ரூபா மாதம் சம்பளம் எனக்கு. அதுக்கு என்னை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்த மாதிரி விலைக்கு வாங்கின மாதிரி வச்சுருக்குறாங்க. தான் காலையில் வேக வேகமாக கிளம்பிகிட்டு இருந்தேன். என் பொண்ணு சாந்தா ஸ்கூலில் படிச்சுட்ருக்கா, சின்ன பொண்ணு. அது வந்து ரோட்டில் சினிமா அந்த விளம்பரத்துக்கு தட்டி கொடுத்துட்ருப்பாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து வேகமாக காட்டினான். அப்பா அந்த படத்துக்கு போகலாமாப்பா அப்படின்னு கேட்டா. நான் அதை வாங்கி பார்த்தேன். சங்கடமாக இருந்தது என் குழந்தைய பார்க்குறப்போ. பக்கத்து வீட்டு குழந்தையெல்லாம் விதவிதமாக ட்ரெஸ் போடுது, அங்கங்கெல்லாம் வெளியில் போகிறாங்க, சினிமாவுக்கு போகிறாங்க. ஆனால் நான் அந்த குழந்தைய எங்கேயுமே நான் கூட்டிகிட்டு போகிறதில்ல. என் ஒய்ஃப் கூட கொஞ்சம் பெரியவ, அவளுக்கு சூழ்நிலை புரியும், அவள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறா, அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஆனால் என் குழந்தைக்கு எங்கேயுமே அந்த குழந்தைய நான் கூட்டிகிட்டு போகிறதில்ல. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டம் கஷ்டமாக இருந்ததுனால, என்னடா லைஃபு, என்னடா நம்ம வேலை பார்க்குறோம், இந்த ஆஃபீஸில் என்றைக்கு அஞ்சு மணிக்கு நம்மளை விட போகிறாங்க, அஞ்சு மணி ஆஃபீஸை அஞ்சு மணிக்கு நம்மளை என்றைக்கு வெளியில் வர போகிறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒரு முடிவோடு என் குழந்தைய பார்த்து, கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம படத்துக்கு போகிறோம், சரியா? ஆனால் நீ ரெடியாக இருக்கணும், நீ ரெடியாக இல்லைன்னா அப்பா வருத்தப்படுவேன், சரியாம்மா அப்படின்னு சொன்னேன். அப்பா என் பொண்ணுக்கு பயங்கர சந்தோஷம், குடு குடுன்னு ஓடிட்டா. கண்டிப்பாக நான் ரெடியாக இருப்பேன்ப்பா, நீ சீக்கிரம் வந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டா. நானும் வேகமாக கிளம்புறப்ப ஒய்ஃபு இவ சும்மா இருக்க மாட்டேறேன் என் பொண்ணு. வேகமாக அவங்க அம்மாட்ட போய், அம்மா அம்மா அப்பா இன்றைக்கி படத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறாருமா, அஞ்சு மணிக்கெலாம் வந்துட ரெடியாக இருக்க சொல்லியிருக்காருமான்னு என் ஒய்ஃப் என்னை எப்படி பார்த்தா ஒரு பார்வை அவநம்பிக்கையோட. இல்லை நான் க பிள்ளைகிட்ட ஆசை வார்த்தையை சொல்லாதீங்க, நீங்கள் வர முடியாது இப்படின்னா சொல்லாதீங்க, குழந்தைய இது பண்ணாதீங்கன்னு. கண்டிப்பாக நான் அன்றைக்கி வரேன் அப்படின்னு சொன்னேன் ஒய்ஃப்ட்ட. கண்டிப்பாக நான் வருவேன், கண்டிப்பாக நான் படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நான் அஞ்சு மணிக்கு வரேன், நான் ஒரு முடிவோடு தான் போகிறேன் அப்படின்ட்டு. நானும் ஒரு முடிவு பண்ணிட்டேன். யாராக இருந்தானே, எந்த மேனேஜராக இருந்தானே தூக்கி எரிஞ்சலான்னு பார்த்துட்டேன். நான் என்ன குத்தகை கடை எடுத்துருக்கிறீங்க, ஒரு சந்தோஷம் கிடையாது, ஒரு நாற்பது ரூபா சம்பளத்துக்கு என்னை முழுசாக விலைக்கு வாங்கிட்டீங்களா, சித்திரவதை பண்ணுறீங்க, ஒன்று இருப்போம் இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடலாம் நான் முடிவு பண்ணிட்டேன். மேனேஜர்கிட்ட ராஜினாமாவை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு வந்துடலாம். என்ன கொடுத்தா நீ இருந்தால் வேலை கொடுத்தா கொடு, இல்லைன்னா போ, பரவாயில்ல, செத்து போயிடலாம், இல்லை பிச்சை எடுத்து சாப்பிட்லாம். அவங்ககிட்ட போய் இந்த நாற்பது ரூபாய்க்கு எந்த ஆசபாசமும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல், ஆ எங்கள் மேனேஜர் இருக்கார், மோசமான ஆள் அவர். மற்றவங்களாம் அஞ்சு மணிக்கு எல்லா கிளர்க்கும் போயிடுவாங்க. நானும் இன்னொருத்தர் மாத்திரம் கூட ஏழு மணி ஏழரை இப்படி அனுப்பினா நான் வீட்டுக்கு வரப்போ ஒம்பது மணி ஆகிடுது, பத்து மணி கூட சில நேரம் ஆகிடும். இந்த மேனேஜர் ஒரு கிழடு, வங்கலடு.
காலையில் அவர் கேட்ட ஏதாவது கேட்டு நம்ம எங்கேயாவது போகணும்னு சொல்லிட்டா, நான் காலையில் எப்போ வரேன்னு தெரியுமானா ஆஃபீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வருவார். ஆஃபீஸ் முடிஞ்சு மூணு மணி எக்ஸ்ட்ரா வேலை பார்ப்பார். ஞாயிற்றுக்கிழமையிலே அந்த ஆள் வருவார். ஆஃபீஸில் இருக்கவங்களாம் பேசிக்குவாங்க. வீட்டில் அவங்க பொண்டாட்டி போட்டு அடி வெளுப்பாக போட்டிருக்கு, அதுக்கு பயந்து இங்கே வந்து போட்டு நம்மளும் உயிர் எடுக்கலாம் அப்படின்னுவாங்க. அது உண்மையாக என்னன்னு தெரியல. அப்படி ஒரு டார்ச்சர். அதுவும் நாங்கள் தான் அதில் மாட்டிக்கிட்டோம். இந்த வரவு செலவு பார்க்குறதுல நாங்கள் போய் நல்லா மாட்டிக்கிட்டோம். நான் வழக்கம் போல் போனேன், என்னுடைய வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருந்தேன். வழக்கம் போல் என்னுடைய தபால்களை சரி பண்ணேன், அதை கரெக்ட் பண்ணேன், மேலே கொடுத்து விட்டேன், கையெழுத்து போட்டேன். என்னை மட்டம் தட்டினாங்க, என்னை திட்டினாங்க, என்னை அவமானப்படுத்தினாங்க. இது வழக்கமாக நடக்கிறது எங்கள் அலுவலகத்தில். நான் திரும்ப திரும்ப அதை பண்ணிகிட்டே இருந்தேன். அவங்க அதுதான் தெரிஞ்சதாச்சே அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய வேலையை பண்ணிகிட்டே இருந்தேன். கரெக்டாக மணியை பார்த்தேன், அஞ்சு மணி ஆயிடுச்சு. இதுக்கடையில் நான் நினச்சி பார்த்துட்ருக்கேன், என் பொண்ணுனுடைய இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு. என் பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போயிருப்பா. நான் நினப்பு பூரா நான் படத்துக்கு கூட்டிகிட்டு போவேன்ற நினப்பு தான் அவளுக்கு இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவருடைய சொல்லியிருக்கா என்கிட்ட அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம். நாலு மணிக்கெல்லாம் டீச்சர்கிட்ட அடம்பிடிச்சி ஏதாவது பெர்மிஷன் போட்டு வந்து நாலு மணிக்கே நின்றுருப்பா. வந்து வீட்டில் அம்மாவோட சண்டை போட்டு அவளுக்கு பிடிச்சமான ட்ரெஸ் எடுத்து போட்டு, என் ஒய்ஃப் வந்து நல்ல நீளமான பாவாடை கெட்டி சட்டையெல்லாம் போடுவாங்க. இவளுக்கு அதெல்லாம் பிடிக்காது. அவளுக்கு எப்பவும் ரொம்ப பிடிச்சது இளம் சிவப்பு அந்த ஷர்ட் தான். அதை தான் போடணும்னு நினப்பா. விதவிதமாக ஒரு பாக்ஸு அட்டைப்பெட்டி மாதிரி வச்சுருப்பா. அதில் தான் அவளுக்கு தேவையான ரிப்பன், ரப்பர், இதெல்லாம் பென்சில்லாம் வச்சுருக்கோம். அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து அதை போட்டு தன்னைத்தானே அலங்காரம் பண்ணிட்டு அது ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்துக்குவா என் பொண்ணு. நாலு மணிக்கெல்லாம் வீட்டு வாசலில் நிற்பா. என்னுடைய கணிப்பு உண்மைனா. அப்படிப்பட்ட என் பொண்ணு ரொம்ப பாசமாக எனக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருப்பா. இன்றைக்கி நான் போயே ஆகிறேன். நேரம் அஞ்சு மணி ஆச்சு. எல்லோரும் அவங்கவுங்க சாப்பாடு பொட்டலத்தை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க, பைய எடுத்துகிட்டு வீட்டுக்கு. இதுக்கடையில் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் இவ்வளோ வேலை பார்த்துருக்கேன், மத்தியானம் ஒரே ஒரு காஃபி அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸில் சாப்பிட்ருக்கேன். இவ்வளோ வேலை பார்த்துருக்கேன் நான். ஆனால் அதை ரெக்கக்னைஸ் பண்ணவே மாட்டாங்க அந்த ஆஃபீஸில் யாரும். பார்த்து அஞ்சு மணிக்கு நான் போய் மேனேஜர்கிட்ட போனேன். சார் நான் கிளம்பலாமா அப்படின்னு. நீங்கள் அப்படின்னாரு. நீங்கள் வரவு செலவில் உட்காந்துட்ருக்கிறீங்க, நீங்கள் கிளம்பலாமான்னு கேட்கலாமா? நான் எப்போ வரேன், நான் எப்போ போகிறேன் ஆனால் உங்களுக்கு தெரியாதா? மற்றவங்க மாதிரி கிடையாது. நீங்கள் நான் வேலையை முடிச்சுட்டு தான் போகணும், நீங்கள் அன்னன்னைக்கு பட்டுவாடா முடிக்கணும், நீங்கள் முடிக்காமலாம் போக முடியாது அப்படின்னாரு. இல்லை சார் எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலை நான். சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வந்து நேராக லெட்டர் எடுத்தேன். அதுக்கு முன்னாடி நான் லைட்டாக அவர்கிட்ட கேட்டேன். அது வேறு ஞாபகப்படுத்துகிறாரு, ஒரு டேலி ஆகாமல் இருந்துச்சுல, எட்டா பத்தான்றது டேலி ஆகாமல் இருந்துச்சு, அது சரி பண்ணீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் சரி பண்ண முடியல சார், நான் பார்த்துட்ருக்கேன் சார், நான் பண்ணிவிடுவேன் சார் அப்படின்னு. பண்ணுங்க, பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னாரு. சார் அதுக்கு இரநூறு பில்லு எடுத்து பார்க்கணும், இந்த இரநூறு பில்லை அனலைஸ் பண்ணால் தான் சார் அதை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு எப்படி மூணு மணி நேரம் ஆகிடும் சார். நாளைக்கு நான் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். நோ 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 நோ, இப்போயே முடிச்சு கொடுக்கணும். முடிச்சு கொடுத்தா தான் அது அது அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிடணும். நீங்கள் அதுக்கெலாம் இது பண்ணக்கூடாது, சரிங்களா? சொந்த வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. நம்ம ஆஃபீஸில் வந்துட்டு நம்ம வேலை தான் நம்மளுக்கு முக்கியம். சொந்த வேலைன்னு சொல்லி கேட்குறீங்க அஞ்சு மணிக்கெலாம் போகணுன்ட்டு. சொந்த வேலையெல்லாம் கிடையாது, நம்ம ஆஃபீஸில் பார்க்குற வேலை தான் நம்ம வேலை. அதான் மைண்ட் அதில் செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கே தான் உட்காரணும், முடிச்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னாரு. நான் ஒன்றும் சொல்ல வந்துட்டேன். ஏன்னா மணி அஞ்சரை. அவர் சொல்லி நான் முடிக்கிறதுக்கு நீ எப்போ நான் வீட்டுக்கு போகிறதுக்கு? நேராக போனேன், பேப்பர் எடுத்தேன், எழுத ஆரம்பிச்சிட்டேன் ராஜினாமா கடிதத்தை. நான் இந்த கம்பெனிலேருந்து ராஜினாமா செய்து கொள்கிறேன். நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த என்னை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்துட்டீங்க, என்னை விலைக்கு வாங்கின மாதிரி என்னை சித்திரவதை பண்ணுறீங்க. மற்றவங்களாம் அஞ்சு மணிக்கு போகிறாங்க, இந்த வரவு செலவு இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் இவ்வளோ நேரம் வேலை வாங்குறீங்க. ஆ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் வேலை பார்க்குறேன், எந்த இதுவுமே கிடையாது. உங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு எழுதிக்கிறீங்க, எங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் சம்பள உயர்வை பற்றி நீங்கள் திங்க் பண்ணியிருக்கிறீங்களா? அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் வெளியேறுறேன், ஒன்று முடிஞ்சால் வாழ்கிறேன் நான், இல்லையா மருந்தை குடிச்சு கூட நாங்கள் குடும்பத்தோடு செத்து போயிடுறோம். ஆனால் செத்ததுக்கப்புறம் ஆவியாக வந்து வாழ்க்கை பூரா உங்களை நான் துன்புறுத்திக்கிட்டே இருப்பேன் இப்படிக்குன்னு சொல்லி எழுதிட்டேன். வேறு வழி கிடையாது. எழுதி ஒரு கவர் போட்டு ஒட்டி நேராக மேனேஜர்கிட்ட போயிட்டேன். என்ன அப்படின்னாரு. இல்லை சார் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வழக்கம்போல் ஏதோ ஒரு கடிதம் போட்டுக்கணும் வாங்கி கையில் வச்சுக்கிட்டார். என்னென்னு கூட கேட்கல, என்ன அப்படின்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டார். நான் க அடுத்து நான் சார் அப்படின்னு ஆரம்பித்தேன். ஆ சொல்ல மறந்துட்டேன் வெங்கட் சார், உங்களுக்கு இன்னும் இன்றைக்கி எம்டி காலையில் பேசிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு சம்பள உயர்வு கொடுக்குறத பற்றி நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். நான் அஞ்சு ரூபா உங்களுக்கு சம்பள உயர்வு கொடுக்குறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். அவங்க சரின்ட்டாங்க. ஆர்டர் வரணும், இன்னும் ஆர்டர் வரலை. ஆனால் உங்களுக்கு முன்கூட்டியே நான் தகவலாக சொல்கிறேன். ஆர்டர் வந்த பிறகு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், மற்றபடிக்கு நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, போய் வேலை பாருங்கள் அப்படின்னாரு. எஸ் சார் அப்படின்னு. சார் அந்த தபாலை கொடுத்துருங்க சார் அப்படின்னு. அது என்னது அப்படின்னாரு. இல்லை சார் நான் லீவுக்காண்டி எழுதியிருந்தேன் சார். பரவாயில்ல சார், லீவ் வேணாம் சார் அப்படின்னு தபாலை நைஸாக வாங்கிட்டேன். இனிமேலாம் லீவ் போட முடியாது வெங்கட் சார், இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முக்கியமான வேலைகள் இருக்குது, லீவே போட முடியாது, ஓகே தானே அப்படின்னாரு. Okay sir, okay sir, duty தான் சார் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லா வேலையும் முடித்து நான் வீட்டுக்குள்ளே போகிறப்போ மணி ஒன்பது. போய் வேகமாக உள்ளே போனேன். என் ஒய்ஃபு அப்படியே நேராக உள்ளே போயிட்டேன். நேராக பாப்பா எங்கே அப்படின்னு கேட்டு போனேன். என்னங்க காலையில் மதியம் சாயந்தரம் நாலு மணிலேருந்து தெருவிலே நின்னாங்க. ஆ அந்த வெயிலில் நிற்காத அப்பா வந்துடுவான்னு சொன்னாலும் கேட்காம வெயிலே நின்று மூஞ்சிலாம் பவுட்ரு பாருங்கள், அவள் மூஞ்சிலெல்லாம் பவுட்ரு போட்டு அவள் போட்ட இளம் சிவப்பு, அது அவளுக்கு பிடித்தமான ட்ரெஸ்ஸை போட்டு க க ரிப்பன்லாம் கட்டி பாருங்கள் பிள்ளைய. நான் தான் அப்பயே உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லை, நம்மளுக்கு இந்த பிள்ளைக்கு இப்படி தவறாக சொல்லாதீங்கன்னு சொன்னேன். ஏய் நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேக வேகமாக எனக்கு மனசு பதறிடுச்சு. எனக்கு வேகமாக குழந்தைகிட்ட பக்கத்தில் போய் என்ன பண்ணலான்னு பார்த்தா அவள் தூங்கிட்டு இருந்தா. எனக்கு ஓன்னு ஆயிடுச்சு, என்னடா லைஃப் இது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் எனக்கு திடீர்னு யோசனை சொன்னுச்சு, செகண்ட் ஷோ கூட்டிகிட்டு போயிடலாம், எப்படியாவது குழந்தை ஆசையை நிறைவேற்றிடலாம், நானும் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல பாப்பாவை சாந்தா சாந்தா அப்படின்னு கூப்பிட்டேன். அவள் டக்குன்னு அவள் தூக்கத்தை நான் கலைக்கிறேன்னு சொல்லிட்டு எரிச்சல் பட்டு தள்ளி கையை தள்ளி விட்டுட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. அழுதுட்டு அப்படியே படுத்துட்டா. என் இதயத்தில் அப்படியே ரத்தம் யாரோ கீறுற மாதிரி ரத்தம் வலிகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். எந்த ஒரு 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 அவருடைய ஆசையை நிறைவேற்றாத ஒரு சாதாரண தகப்பனாக, ஒரு வேலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தகப்பனாக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை நினச்சி நான் வெக்கப்பட்டேன். அடுத்து சம்பள உயர்வு வேறு கொடுத்துட்டாங்க. இனி கனவுல கூட நினைக்க முடியாது ஒம்பது மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு வர்றதை. ஆர் கே நாராயணன் எழுதிய சம்பள உயர்வு. வாழ்த்துக்கள், நன்றி.